காபத்துல்லாவை பார்க்க முடியவில்லை என்கின்ற அளவுக்கு நபிகளார் தன்னுடைய சொந்த நாட்டை விட்டும் தூர வைக்கப்பட்டார்கள். ஆனால் இன்றைக்கு நானும் நீங்களும் எந்த பயமும் இல்லாமல், எந்த அச்சமும் இல்லாமல் அந்த காபத்துல்லாவுக்கு பக்கத்திலே போய் சுஜூது செய்து விட்டு வருகிறோம் என்றால் அதற்கு யார் காரணம் சகோதரர்களே? அதற்கு யார் காரணம்? அந்த உத்தம நபியுடைய 23 வருட போராட்டம் அல்லவா காரணம்? அந்த நபியை பற்றி படிக்க கூடாதா? அந்த நபியை பற்றி விளங்க கூடாதா? எங்களுடைய சமூகத்தின் அவல நிலை என்ன தெரியுமா? அந்த உத்தம நபியை எங்கோ விட்டுவிட்டு விளையாட்டு வீரர்களையும் பட நடிகர்களையும் கதாநாயகர்களையும் தங்களுடைய முன்மாதிரிகளாக எடுத்துக்கொண்டு நபிகளாரை போன்று நான் தாடி வைக்க மாட்டேன், ஒரு யூதனை போன்று, ஒரு நசாராவை போன்று, ஒரு படநடிகனை போன்று நான் தாடி வைப்பேன் என்று தயாராகிற சமூகத்தை பார்க்கிறோம். அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, நபிகளார் ஒரு ஆடை கலாச்சாரத்தை காட்டிக் கொடுத்தார்கள். இன்றைய பெண்மணிகளின் நிலை என்ன? இன்றைய பெண்மணிகளின் நிலை என்ன? படத்திலே ஒரு பட நடிகை உடுத்த ஆடை என்னுடைய பெருநாளைக்கான ஆடையாக மாற வேண்டும் என்று நான் உங்களை நோக்கி கேட்கிறேன். எத்தனை பெண்மணிகள் படத்திலும் நாடகத்திலும் வந்த ஆடைகள் தான், கித்துணிகள் தான் எங்களுக்கு வாங்கப்பட வேண்டும் என்று இன்றைக்கும் துடிக்கிற பெண்மணிகள் எத்தனை பேர்? அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி படித்தோமா? அல்லாஹ்வுடைய தூதரின் இரக்கத்தை பற்றி படித்தோமா? ஆனால் எங்கள் எல்லோருக்கும் விருப்பமானது யார் என்று கேட்டால் ஒரு பட நடிகனை சொல்ல போகிறோம், அல்லது ஒரு பட நடிகையை விபச்சாரியை சொல்ல போகிறோம். அல்லாஹு அக்பர். எங்களுக்காக இந்த உலகத்திலே வாழ்ந்த, எங்களுக்காக இந்த உலகத்திலே கஷ்டப்பட்ட, எங்களுக்காக பல தியாகத்தை செய்த அந்த முஹம்மது நபியை பற்றி என்ன தெரிந்து வைத்திருக்கிறோம் சகோதர சகோதரிகளை? என்ன தெரிந்து வைத்திருக்கிறோம்? நான் சொல்வதற்கு முன்னால் கொஞ்சம் உள்ளத்தில் கை வைத்து கேட்டு பாருங்கள். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே, அகிலத்தவர்களுக்கு ரஹ்மத்தாக உங்களை நாங்கள் அனுப்பி வைத்திருக்கிறோம் என்று படைத்தவன் அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா? எங்களுக்கு ரஹ்மத்தாக வந்தவர் அந்த முஹம்மது நபி, எங்களுக்கு அருளாக வந்தவர் அந்த முஹம்மது நபி. அந்த முஹம்மது நபியை பற்றி என்ன தெரிந்து வைத்திருக்கிறோம், என்ன படித்து வைத்திருக்கிறோம் என்று நான் சொல்வதற்கு முன்னால் கொஞ்சம் உள்ளத்தில் கை வைத்து கேட்டு பாருங்கள். ஆனால் இலங்கை கிரிக்கெட் டீமிலே எத்தனை வீரர்கள் இருக்கிறார்கள்? அவர்கள் அடைந்திருக்கிற ரன்னுடைய உச்சகட்டம் என்ன? போலர்கள் அடைந்திருக்கின்ற விக்கெட்டுகளின் அளவு என்ன கேட்க வேண்டுமா?
கேட்க வேண்டுமா? இன்றைக்கு விபச்சாரத்திலே காலத்தை கழிக்கின்ற பட நடிகர்கள் பட நடிகர்கள் நடித்திருக்கின்ற படங்களின் எண்ணிக்கையை கேட்க வேண்டுமா? படங்களின் பெயர்களை கேட்க வேண்டுமா? எது தெரியாது தாய்மார்களே, சகோதரிகளே, கொஞ்சம் உள்ளத்தில் கை வைத்து கேட்டு பாருங்கள். இன்றைக்கு இந்தியாவிலே விபச்சாரகர்களாக விபச்சாரிகளாக இருந்து கொண்டு படம் என்ற போர்வையில் சமூகத்தை சீரழிக்கின்ற, எங்களுக்காக எந்த நலவையும் செய்யவில்லை சகோதர சகோதரிகளே. ஒன்றை செய்தார்கள், என்ன தெரியுமா? இஸ்லாமிய உம்மத்தின் குடும்ப கட்டமைப்பை சீரழித்தார்கள். இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கிற ஒழுக்க விழுமியங்களை அழித்தொழித்தார்கள். அது எங்களுக்கு விளங்கவில்லை. பட நடிகர்களை பற்றியும் விளையாட்டு வீரர்களை பற்றியும் தெரிந்து வைத்திருக்கிறோம். என்னுடைய பிள்ளையும் சரி, அல்லாஹ் பாதுகாக்கட்டும், உங்களுடைய பிள்ளையும் சரி, முடிவாருகிறது யாரை போன்று, முடிவெட்டுவது யாரை போன்று? அல்லாஹு அக்பர். அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி எதுவுமே தெரியாது. பட நடிகர்களையும் விளையாட்டு வீரர்களையும் உள்ளத்தில் ஆழமாக இடம் கொடுத்து வைத்திருப்பதுதான் நானும் நீங்களும் கவலைப்பட வேண்டிய இடம். அன்பாண்டவர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த நபியை பற்றி கொஞ்சம் படிப்போம். நபியை பற்றி கொஞ்சம் படிப்போம். அர் ரஹீக்குல் மக்தூம் என்று சொல்லப்படுகிற நபிகளாருடைய வாழ்க்கை வழிமுறை தொகுப்பொன்றிருக்கிறது. நபிகளாருடைய வாழ்க்கை வழிமுறை தொகுப்பு ஒன்றிருக்கிறது, யாருக்கு தெரியும்? அன்பாண்டவர்களே, இன்றைக்கு தமிழ் மொழியில் மட்டுமல்ல, ஆங்கில மொழியில், உலகத்தில் இருக்கின்ற பல மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட நபிகளாருடைய வாழ்க்கை வழிமுறை தொகுப்பு சுருக்கமான ஒரு புத்தகம். நபிகளாரை நேசிப்பவர்கள் இருந்தால் இன்றைக்கு ஒரு முடிவு வாருங்கள், நான் நபிகளாருடைய வரலாற்றை படிக்க வேண்டும், எனக்காக இந்த உலகத்திலே கஷ்டப்பட்ட அந்த நபியுடைய வாழ்க்கையை படிக்க வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு வர வேண்டும். சகோதரர்களே, முடிவெடுங்கள். இன்றிலிருந்து நீங்கள் உங்களுக்கு சல்லி சேர்க்க முடியாதா ஒரு உண்டியலை போடுங்கள், நான் ஒரு ரஹீக்குல் மக்தூம் வாங்க வேண்டும், நபிகளாருடைய வரலாற்றை படிக்க வேண்டும். அல்லாஹ்வுக்காக சொல்கிறேன் சகோதரர்களே, அந்த உத்தம நபிக்கு நாங்கள் செய்கிற ஒரு சேவை அந்த நபிகளாருடைய வாழ்க்கையையாவது படிப்போம் என்பதுதான். வேற என்னதான் எங்களால் செய்ய முடியும்? எனவே அந்த நபி சுருக்கமாக சொல்வதானால் எங்களுக்கு உண்மையிலே ரஹ்மத்தாக வாழ்ந்தார்கள். அல்லாஹ் ஒரு சில செய்திகளை சொல்கிறான் சகோதரர்களே. எந்த அளவுக்கு சொல்கிறான் தெரியுமா? முஹம்மது நபி அவர்கள் மக்களை இஸ்லாத்துக்கு அழைப்பார்கள், காபிர்களை இஸ்லாத்துக்கு அழைப்பார்கள். காபிர்கள் மறுக்கிற பொழுது நபி அவர்கள் பல கட்டங்களில் யோசித்தது என்ன தெரியுமா? தன்னை மாய்த்துக் கொள்ள வேண்டும் என்று யோசித்தார்கள், தன்னை அழித்துக் கொள்ள வேண்டும் என்று யோசித்தார்கள். அந்த அளவுக்கு கவலைப்பட்டார்கள். அல்லாஹ் அல் குர்ஆனிலே 3 இடங்களில் அந்த செய்தி எங்களுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எப்படி சொல்கிறான் தெரியுமா? அல்லாஹ் சொல்கிறான், லஅல்லக பாகிஉன் நஃப்ஸக அலா அல்லா யகூனு முஃமினீன். அவர்கள் மூமின்களாக மாறவில்லை என்பதற்காக உங்களையே நீங்கள் அழித்துக் கொள்ள போகிறீர்களா? அல்லாஹ் எப்படி கேட்கிறான்? லஅல்லக பாகிஉன் நஃப்ஸக.